வெள்ளிக்கிழமை ஜும்மா நாட்களில் முதல் 5 நபர்களாக வரக்கூடியவர்களுக்கு ஒட்டகம், மாடு, ஆடு, கோழி, முட்டை என்கிற மாதிரியான பிராணிகளை குர்பானி கொடுக்கிற நன்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் நாம் ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் கொடுக்கிற அந்த குர்பானியையும் எப்படி நாம் அந்த நன்மைகளை புரிந்து கொள்வது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுகிற போது அதில் ஒரு முன்மாதிரியாக முதல்ல செய்யக்கூடியவர்கள், அதில் முதல் நிலையில் வந்து அந்த அமல்களில் வணக்கங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர்களை இஸ்லாமிய மார்க்கம் பல இடங்களில் சிறப்பித்து சொல்கிறது. அதில் ஒரு விஷயமாகத்தான் சகோதரர் கேட்ட அடிப்படையில் இந்த ஜும்மாவுடைய தினத்தை பொறுத்தவரை அல்லாஹனுடைய தூதர் அதை பற்றி அதனுடைய சிறப்பை சொல்லி காட்டுகிற போது புகாரில் இடம்பெற்றிருக்கிற 929வது செய்தியை நாம் பார்க்கிற போது அல்லாஹனுடைய தூதர் சொல்கிறாங்க, இதா கான யௌமுல் ஜுமாத்தி, ஜும்மாவுடைய தினத்தில் வகஃபத்தில் மலாயிக்கத்து அலா பாபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுடைய வாயில்களில் மலக்குமார்கள் நிற்பார்கள். யக்துபூனல் அவ்வல ஃபல் அவ்வல, யார் முதல்ல வர்றாங்க யார் அடுத்து வர்றாங்கன்றத அவங்க பதிவு செய்து கொண்டு எழுத்தர்களாக அவங்க எழுதக்கூடியவர்களாக பள்ளிவாசலுடைய வாயில்களில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் மசலுல் முஹஜ்ஜிரி க மசலில்லதி யுஹதி பதனத்தன், யார் அதில் முதலாவதாக வருகிறார்களோ அவர்களுக்கு உரிய நன்மை என்ன அப்படின்னா ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரை போன்றும், அடுத்து இரண்டாவதாக சும்ம கல்லதி யுஹதி பக்கரத்தன், இரண்டாவதாக அடுத்து அதற்கு அடுத்தவராக வரக்கூடியவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவரை போன்றும், அதற்கு அடுத்து வரக்கூடியவர் சும்ம கபுசன், அதற்கு பிறகு வரக்கூடியவர் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவராகவும், சும்ம தஜாஜத்தன், அதற்கு பிறகு வரக்கூடியவர் ஒரு கோழியை கொடுத்தவராகவும், சும்ம பைலத்தன், அதற்கு பிறகு வரக்கூடியவர் ஒரு முட்டையை குர்பானியை கொடுத்தவரை போன்றும் அவருக்கு நன்மைகள் வழங்கப்படும். அது மாதிரி அந்த குர்பானி கொடுத்தவரை போன்றவராக இவர் ஆவார் என்கிற விதத்தில் அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியை வைத்து தான் சகோதரனை கேட்கிறார்னா, இப்படி இதெல்லாம் குர்பானி கொடுத்தவரை போன்று என்று வந்திருக்கிறதே, ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் குர்பானி என்கிற ஒரு அமலை செய்கிறோமே, இந்த குர்பானிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கிறார். பொதுவாக மார்க்கத்தில் நமக்கு பல்வேறு விதமான விஷயங்கள், அமல்கள், அந்த வணக்க வழிபாடுகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதை நாம் விரைந்து செய்கிற போது அதற்கான நன்மைகளை நமக்கு தாராளமாக இறைவன் வழங்குவதாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். எந்த அளவுக்கு இப்போ தொழுகை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் முந்தி வரக்கூடியவர்களை பற்றி அல்லாஹனுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிற போது இந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்தியிருக்கிறாங்க. புகாரில் இடம்பெற்றிருக்கிற 615வது செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகிற போது, லவ் யஅலமுன் நாசு மாஃபி நிதாஇ வ சஃபில் அவ்வலி, பாங்கு சொல்வது மற்றும் முதலாவது சஃபில் நிற்பதற்குரிய நன்மையை மக்கள் அறிந்திருந்தால், சும்ம லம் எஜிது இல்லா ஐ எஸ்தஹிமு அலைஹி லஸ்தஹமு, அவர்கள் அப்படி அறிந்திருந்தால் போட்டி போட்டுக்கொண்டு அந்த இடத்தை யார் அடைவதென்று சீட்டு குலுக்கியாவது போட்டு தயாராகி வந்துருவாங்க என்கிற அளவிற்கு அது மிக முக்கியத்துவமான நன்மைக்குரிய ஒரு விஷயமாக மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அவ்வளவு முன்னாடி வர்றதுன்றதை அவ்வளவு சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இஸ்லாம் இப்படித்தான் நம்முடைய எண்ணங்கள்ல நன்மைகளை நாம் செய்வதற்காக நினைக்கிற போதே நன்மைகளை வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வைதா அராத யஅமலு ஹஸனத்தன் ஃபலம் யஅமல்ஹா, ஒருவர் ஒரு அமலை செய்ய நினைத்து அதை செய்யலனாலும் கூட ஃபக்துபுஹா லஹு ஹசனா, அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது, நினைத்ததற்கே நன்மை என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. நன்மை நாம செய்தோம்னா 10லிருந்து 700 மடங்கு வரைக்கும் அதற்கான நன்மை நமக்கு ஒன்று தான் செஞ்சிருப்போம், ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் செய்திருப்போம். ஆனால் அதற்காக நமக்கு எழுதப்படுகிற நன்மை என்று பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க, ஃபக்துபூஹா லஹு பி அஷரி அம்சாலிஹா, அதை போன்று 10 அல்லது இலா சபை மிஅத்தி லிஅஃபா, 700 மடங்கு வரைக்கும் அதற்கான நன்மைகள் எழுதப்படுகிறது. அப்போ இப்படி நாம் முயற்சி செய்கிற விதத்தில் நாம் எவ்வளவு தூரம் அதை முந்தி செய்கிறோமோ, போட்டி போட்டு செய்கிறோமோ, அதை நன்மை கருதி செய்கிறோமோ, அந்த அளவிற்கு அதற்கான நன்மை வழங்கப்படுதுன்னு இப்படி நன்மைகள் விஷயத்தை இஸ்லாம் நாம் முந்தி செய்வதை ஆர்வப்படுத்துகிற ஒரு நிலை. எந்த அளவுக்குன்னா, ஒரு போர்க்களம் உட்பட நாம் அதில் கலந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டாலும் கூட கலந்து கொண்டவர்களை போன்று ஒரு நோயின் காரணத்தினாலேயோ வேறு சரியான ஒரு காரணத்தினால் நாம் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னாலும் கூட நாம் கலந்து கொண்டவர்களாக அவ்வளவு பெரிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்டவராக கருதப்படுவோம் என்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. புகாரில் இடம்பெற்றிருக்கிற 2839வது செய்தியை நீங்கள் பார்க்கலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லி காட்டுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்தில் இருக்கிறாங்க. அந்த போர்க்களத்தை முடித்து வருகிற போது அதில் இன்ன அக்வாமன் பில் மதீனத்தி, நம்மோடு வராமல் மதீனாவில் தங்கியிருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரை ஹல்ஃபனா, அவங்க பிந்தி இருக்கிறாங்க. மா சலக்குனா ஷிஅபா வலா வாதியன் இல்லா வஹும் மஅனா ஃபீஹி, ஹபஸஹுமுல் குதுரு, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிற போது, நாம் எந்த மலை கணவாயை கடக்கிறோமோ, எந்த பள்ளத்தாக்கை கடந்தாலும் நம்மோடு அவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு எது தடைபட்டுருச்சு? ஹபஸஹுமுல் உதுரு, அவங்களுக்கு ஒரு காரணம், சில காரணங்கள், தகுந்த காரணங்கள் அவர்களை தடுத்து விட்டது, ஏற்பட்டதனால அவங்க தடுத்து கொண்டாங்களே ஒழிய நம்மளோடு தான் அவங்க இருக்கிறாங்க, நம்முடைய நன்மை தான் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்கிற அளவிற்கு அல்லாஹனுடைய தூதர் சொல்லித்தர்றதை பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. குர்ஆன் ஓதுறோம்னாலும் அந்த ஒரு எழுத்திற்கு 10 நன்மைகள் என்கிற விதத்தில், தெரியாம தட்டு தடுமாறி ஓதணும்னா அதற்கு இருமடங்கு நன்மைகள் என்கிற விதத்தில், இப்படி ஏராளமான பல நன்மைகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது. அப்ப இப்படி இறைவன் ஒரு நன்மையை நமக்கு நாம் செய்திருக்கிற ஒன்றை விட அதிகமாக நன்மையை தர்றான். இப்போ தொழுகைக்காக நாம் காத்திருக்கிறோம்னு வைங்களேன், நம்ம தொழுகலை, ஒரு தொழுகைக்காக வேண்டி நாம் முன்பாக வந்து நாம் அந்த தொழுகைக்காக காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான நன்மையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, கான ஃபி சலாத்தின் மா கான தஹ்சிபுஹு, ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வந்து நன்மையை கருத்தில் கொண்டு ஒழு செய்து அதை அழகான முறையில் செய்து பள்ளிவாசலுக்கு வந்து பள்ளிவாசலுக்கு வருகிற வரைக்கும் ஒவ்வொரு எட்டிற்கும் நன்மை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவர் பள்ளிவாசல்ல தொழுகைக்காக காத்திருக்கிற காலமெல்லாம் அவர் தொழுது கொண்டிருப்பவராகவே கருதப்படுவார் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்கிற செய்தி புகாரில் 477வது செய்தியாக பார்க்கிறோம். சஹி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. அப்போ இப்படியாக ஒரு நன்மை நாம் செய்யாதவர்களாக இருந்தாலும் நம்முடைய உள்ளத்தை கருத்தில் கொண்டு, முயற்சியை கருத்தில் கொண்டு, நம்முடைய ஆர்வத்தை கவனத்தில் கொண்டு அதை செய்தவர்களாக நன்மை நமக்கு வழங்கப்படுகிறது என்று ஏராளமான பல விஷயங்கள் இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். உம்ராவை ரசூல்லா சொல்லி காட்டுகிற போது, ஒரு ரமலானில் நாம் செய்கிற உம்ராவை பற்றி சொல்லுகிற போது, உம்ரத்துன் ஃபி ரமலான், ரமலான் மாசத்துல நாம் செய்கிற உம்ரா என்பது தக்லி ஹஜ்ஜத்தன், அது ஒரு ஹஜ்ஜர் செய்வதற்கு சமமாகும் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லி காட்டக்கூடிய செய்தி முஸ்லீம்ல 2201வது செய்தியாக பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இப்படி பல்வேறு விதமான செய்திகளை நாம் இப்படி ஒப்பிடலாம். இதே மாதிரி அல்லாஹனுடைய தூதர் நன்மைகளை நமக்கு நிறைய ஒரு அமலை செய்வதனால் அது அந்த அளவிற்கு நன்மை, ஒரு அமலை செய்யலைனாலும் கூட இந்த எண்ணத்திற்கே இப்படியான கூலிகள் நமக்கு வழங்கப்படுகிறது, இறைவன் இப்படி தாராளமாக வழங்குகிறான் என்பதை நமக்கு பல இடங்களில் சொல்லி தந்திருக்கிறாங்க. அது போன்ற ஒரு செய்தியாகத்தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய, இதை நாம் இதனால் நாம் அந்த அமலை செய்ய வேண்டியது இல்லை என்று புரிந்து கொள்ளக்கூடாது. அதை நாம் செய்து விட்டதாக கருதிவிடக்கூடாது. நாம் அதற்கு சக்தி படைத்திருக்கிற போது, குர்பானி செய்வதற்கு உரிய ஆற்றல் நம்மிடத்தில் இருக்கிற போது அதை நாம் செய்யணும். நாம் செய்கிற போது அவ்வளவு சிரமங்களோடு ஒரு பொருளாதாரத்தை செலவு செய்து நாம் செய்கிற நிலை அதில் ஏற்படுமே.
அதை மிக எளிதாக இதை நாம் செய்கிற போதே பெறுகிற ஒரு பாக்கியத்தை இறைவன் இதன் மூலமாக ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்பதைத்தான் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் ஒழிய, இரண்டையும் ஒப்பிட்டு அதை விடுவோம், இதைத்தான் நாம் செஞ்சிட்டோமே என்கிற நிலை நம்மிடத்துல இருக்கக்கூடாது. அப்போ அப்படியான ஒரு மனநிலையில நாம் இப்படி இந்த நன்மைகளை நாம் செய்கிற போது இவ்வளவு தூரம் இறைவனால் கூலி வழங்கப்பட இருக்கிறோம் என்பதை நமக்கு அடையாளப்படுத்தும் முகமாகத்தான் அல்லாஹனுடைய தூதர் இப்படி பல விஷயங்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் எல்லா அமல்களையும் இதனுடைய நன்மையை கருத்தில் கொண்டு நாம் செய்துதான் ஆக வேண்டும் என்பதை இதற்குரிய ஒரு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.